Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடி மத்திய கல்லூரி கடினப்பந்து கிரிக்கெட் அணி பாரிய வெற்றி. இனி விரிவான செய்திகள். இலங்கை பாடசாலைகள் கிரிக்கெட் சங்கத்தினால் நடாத்தப்பட்ட 15 வயதுக்குட்பட்டோருக்கான கடினப்பந்து கிரிக்கெட் போட்டியில் மட்டக்களப்பு சிவானந்தா தேசிய கல்லூரி அணியினை தோற்கடித்து காத்தான்குடி மத்திய கல்லூரி அணி 70 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் இப்பாடசாலையின் கடினப்பந்து அணி தனது முதலாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. 50 ஓவர்கள் கொண்ட இப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய காத்தான்குடி மத்திய கல்லூரி அணி 141 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சிவானந்தா தேசிய கல்லூரி அணி 72 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து ஆட்டமிழந்தது. காத்தான்குடி மத்திய கல்லூரி அணி சார்பில் இஸ்ரத் 32 ஓட்டங்களையும் உமர் ஜுஆத் ஆட்டமிழக்காது 26 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். பந்து வீச்சில் தில்ஹாம் 4 விக்கெட்டுகளையும் ஜைத் அலி 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். காத்தான்குடி மத்திய கல்லூரி 2004 ஏஎல் வகுப்பு பழைய மாணவர்களின் பூரண அனுசரணையில் உடற்கல்வி ஆசிரியர் MFM Naswar இந்த கடினப்பந்து அணி நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இவ்வணியின் பயிற்றுவிப்பாளர்களாக MMM Fahim மற்றும் MAM Nizam மற்றும் M Abdul Rahman ஆகியோர் செயற்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.